நம்முடைய மதரசாக படித்த மாணவர் சென்னையிலே ஓராண்டு மூன்று மாத கால இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்காக வேண்டி மதரசா நடத்தி கொண்டிருந்தோம் திருப்பூரில் இருந்து ஒரு மாணவன் வருகிறான் எப்படி வருகிறான் அவன் ஒரு பிள்ளைய காதலிச்சிருக்கிறான் திருப்பூர்ல அது முஸ்லீம் உள்ள உடனே அவங்க வீட்டுல டிமாண்ட் வச்சுட்டாங்க எப்ப நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டா கட்டி வைக்கிறோம் இல்லாட்டி கட்டி வைக்க மாட்டோம் அப்படிங்கிற ஏத்துக்கிறோம் அவர் தெளிவாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு அந்த பிள்ளைய கட்டுறதுக்காக இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன் வேற ஒண்ணும் இல்லைங்க தான் கட்டி வைப்பாங்க அந்த பிள்ளை இல்லாம நம்மளா வாழ முடியாது நான் உசுருக்கு உசுரா விட்டேன் அதனால எப்படியோ கட்டி வச்சா சரி நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன் ஏத்துக்கிட்டேன் தச்சு வேலை செய்யக்கூடிய ஒரு சாரி தச்சு வேலை பாக்குறவர் திருப்பூர்ல இருந்தா பண்ணிட்டாங்க அப்படின்னா ஏத்துக்கிட்டா மட்டும் போதாது ஒழுங்க போய் படிச்சுட்டு வாங்கத்துல பண்ணணும் அப்பதான் நீ முஸ்லிமாவ முடியும்

அனுப்பிட்டு இருக்கோம் பிள்ளை வேற கட்டி கொடுக்க போறோம் எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுட்டு வருவோம் சென்னைக்கு வந்து உட்கார்ந்து இருக்கும் போது பேசுறாங்க பேசிக்கிட்டு இருந்தா அந்த பிள்ளைகிட்டையும் அவங்களுக்கு இடையில நடக்குது நமக்கு பின்னாடி தெரியுது இந்த செய்தி பேசும்போது சொல்றாங்க அந்த பையன் சொல்றான் அந்த பொண்ணுட்ட தர்காவுக்கு அந்த பிள்ளை தர்கா போய்கிட்டு இருக்கு தர்காக்கு போக கூடாதுமா அதெல்லாம் பாவம் அல்ல அவங்க இணைகரிப்பிக்கிற பாவம் அப்படியே உங்களுக்கு பிள்ளை யாரு சொன்னா

அது ஒரு பெரிய பாவம் நீ இதை புரிஞ்சுக்க அதெல்லாம் கிடையாதுங்க காலகாலமா நாங்க போயிட்டு இருக்கிறோம் நீங்க அப்படி எல்லாம் சொல்லாதீங்க உங்களுக்கு பிடிக்காட்டு வேணும் நீங்க இருந்துக்கோங்க நான் தெரியாத போகத்தான் செய்வேன் அப்படின்னு அந்த புள்ள முரண்டு பிடிக்கிறது பெற்றோர்கள் அதை சொல்லுகிறார்கள் அந்த மாணவன் சொல்லுகிறான் இஸ்லாத்தை ஏற்றி இரண்டு மாதங்கள் கூட கழியவில்லை சுண்ணத்து அந்த சுண்ணத்துடைய புண்ணு ஆறாமல் கைலியை பிடித்துக் கொண்டிருக்கிறான் அந்த நிலையை அவன் சொல்லுகிறான் அல்லாவுடைய மார்க்கத்திலே தர்காவிற்கு செல்லுவது அல்லாவு தவிர மற்றவர்கள கேட்பது பெரும் பாவம் என்று குழாடு சொல்லுகிறேன் அந்த குழாறை நான் நம்புகிறேன் அதையினை கடைபிடித்தால் உன்னை மறக்க தயார் அதையினை கடைபிடிக்க தவறினால் அல்லாது யாரை எனக்காக வைத்திருக்கிறானோ அந்த பெண்ணை நான் மனு முடிப்பேன் இரண்டரை மாதங்கள் ஆகவில்லை வந்தது அவளுக்காக இஸ்லாத்தை புரிந்து வரவில்லை வந்த பிறகு புரியலாம் இதுதான் இஸ்லாம் இதுதான் மார்க்கம் இது சரி இதுவே உண்மை இதுவே வெற்றி தரும்